இயேசு அப்படிதாங்க அவர் தன்னை காத்து கொண்டார். நம்மளை மீட்க வந்தவர், நம்மளை மின் வச்சே வாழ்றாங்க. எனவே அவர் நல்ல ஆடா மறிச்சிட்டு போயிட்டாருங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவேளை கவலைனால தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம மேல வளராம இருக்கிறோமா? நம்மகிட்ட பாரம் இருக்குதா? உலகம் எவ்வளவு மோசமா இருக்குது. இந்த நேரத்துல பாரம் உடைய செவன்த் டே அட்வென்டிஸ்ட் எங்கே? உங்க கவலையை என்கிட்ட கொடுத்துருங்க. ஏன் இருதயத்துல ஒரு பாரம் ஒண்ணு இருக்குது, அந்த பாரத்தை சுமந்துட்டு போங்களேன், அந்த பாரம் சுமந்துட்டு போங்களேன். அப்படி அந்த என் பாரத்தை நீங்க சுமந்துட்டு போனீங்கன்னு சொன்னா அந்த பாரம் பாரம் கிடையாது, ரொம்ப லகுவானது. இன்ஃபேக்ட் அது உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும். இல்லை, நம்ம எத்தனையோ சாபத் கீப்பப் பண்ணிருக்கிறோம் இல்லை? ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என் பாரத்தை சுமக்காத ஓய்வு நாள் ஓய்வு நாள் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு நுகம் இருக்கு, அவர்கிட்ட ஒரு பாரம் இருக்கு. அந்த பாரத்தை நீங்க சுமந்துக்கோங்க. அந்த சேவையை நீங்க எடுங்க, கையில எடுத்து பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். ஆக ஆண்டவருடைய வருகை ரொம்ப ரொம்ப சீக்கிரம் இருக்குதுங்க. நீங்க கவலையில மூழ்கி போயிருக்கிறீங்களா? நீங்க பிறரை பற்றின பாரத்தோடு இருக்கிறீங்களா? பிறருக்காக அழுவுறீங்களா? பிறருக்காக எதையாவது செய்யணும்னு சொல்லிட்டு துடிக்கிறீங்களா? வரலாறை படைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? உலகம் படுமோசமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், என் கிட்ட வா. ஆண்டவரை கிட்ட வந்தா என்ன புரியும்? என் உள்ளம் எப்படி உடஞ்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. என் உள்ளம் எப்படி உடஞ்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கும் பொழுது உனக்கு பாரம் உருவாகும் அப்படின்னு சொல்றார். கடைசி நாட்கள்ல நாம் பெரிய வேலைகளை செய்யணும். நம்மை நாமே பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். எப்படி? தேவனுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த துக்கத்தை, தேவனுடைய பாரத்தை நீங்க சுமந்துக்கோங்க. இந்த உலகத்துல நம்ம பரிசுத்தமாகவும் வாழலாம், பிறருக்கு பிரயோஜனமாகவும் வாழலாம், வரலாற்றை படைக்கலாம். ஒரு செவன்த் டே அட்வென்டிஸ்ட்னா செவன்த் டே அட்வென்டிஸ்ட் வேலையை செஞ்சு முடிக்கலாம். வருத்தப்பட்டு பாரம் சும போறான் நீங்க இயேசுட்ட வாங்க, இயேசுட்ட வாங்க. ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். நீங்க யோசிங்க, கவலையோடு வந்து நீங்க அப்படியே போயிடாதீங்க. ஆண்டவரே நான் என்னப்பா செய்யணும், எனக்கு அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லையேப்பான்னு சொல்லிட்டு ஜெபத்தோட போங்க. தேவன் அதிசயங்களை செய்வார். ஆமென்.